வணக்கம் இலங்கையின் இன்றைய தலைப்பு செய்திகள் கட்சிக்குள் இரு பிளவுகள் அவசர அவசரமாக இன்று கூடுகின்றது தமிழரசு கட்சியின் மத்திய குழு பெயர்கள் வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு குழு பொது கோரிக்கை மே தினத்தின் பின்னர் பொதுஜன பெருமண கட்சிக்குள் பாரிய மாற்றங்கள் ராஜாங்க அமைச்சர் அறிவிப்பு காணி உறுதி பத்திரங்களை கைமாற்றும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தம் வடக்கு ஆளுநர் அறிவிப்பு ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித திவர பெருமவின் இறுதி கிரியைகள் இன்று மேற்காபிரிக்காவின் பல நாடுகளில் நிலவும் வெப்பமான காலநிலையால் நூற்றி இரண்டு பேர் உயிரிழப்பு இலங்கை தமிழரசு கட்சியின் மத்திய செயற்குழு கூட்டம் இன்று வவுனியாவில் நடைபெறவுள்ளது கட்சி முகம் கொடுத்துள்ள வழக்குகள் ஜனாதிபதி தேர்தலில் பொது வேட்பாளரை நிறுத்துவது தொடர்பாக இதில் ஆராயப்படவுள்ளது திருகோணமலை மாவட்ட நீதிமன்றத்தினால் தொடரப்பட்ட வழக்கு மீதான விசாரணை எதிர்வரும் இருபத்தி ஐந்தாம் தகுதி நடைபெறவுள்ளதால் அதற்கு முன்னதாக வழக்கு விடயங்களை கையாள்வது தொடர்பில் ஏகோபித்த நிலைப்பாட்டை எடுப்பதற்கு முனைவதாக கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா தெரிவித்துள்ளார் கட்சியின் சிரேஷ்ட தலைவர் இரா சம்பந்தன் நாடாளுமன்ற உறுப்பினர்களான எம் ஏ சுமந்திரன் இரா சாணக்கியன் சார்ஸ் நிர்மலநாதன் மற்றும் வடக்கு மாகாண சபையின் முன்னாள் அவை தலைவர் சி வி கே சிவஞானம் ஆகியோர் இதுவரை தமிழ் பொது வேட்பாளர் விடயம் தொடர்பில் எதிர்மறையான கருத்துக்களை வெளியிட்டுள்ளனர் பெயர்கள் வாக்காளர் பதிவில் உள்ளடக்கப்பட்டுள்ளதை உறுதிப்படுத்துமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு நேற்று பொதுமக்களை கோரியுள்ளது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு வாக்காளர் பதிவேட்டில் உங்கள் பெயர்கள் பதிவு செய்யப்பட்டுள்ளதா என்பதை உறுதிப்படுத்துவது கட்டாயமானதாகும் இதனை இணையம் மூலம் பார்வையிட்டு உறுதிப்படுத்த முடியும் வசதியை தேர்தல்கள் ஆணை குழு வழங்கியுள்ளது மே தினத்தின் பின்னர் பொதுஜன பெறமுண கட்சிக்குள் பாரிய மாற்றங்கள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார் இவ்விடயம் தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அவர் அரசியல் கட்சி என்ற ரீதியில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவை பலப்படுத்தும் நடவடிக்கைகளை நாம் ஆரம்பித்துள்ளோம் கட்சியின் தலைவர் மஹிந்த ஸ்தாபகர் பசில் ராஜபக்ச கட்சியின் தேசிய அமைப்பாளர் நாமல் ராஜபக்ச ஆகியோர் இதற்கான வழிகாட்டுதல்களை வழங்கி வருகின்றனர் பாரிய மாற்றங்களை மேற்கொள்வதற்கு நாம் எதிர்பார்த்துள்ளோம் ஸ்ரீலங்கா பொதுஜன பெருமன வீழ்ச்சி அடைந்துள்ளதாகவும் கட்சிக்குள் பிளவு ஏற்பட்டுள்ளதாகவும் பலர் விமர்சித்து வருகின்றனர் அது மிகவும் தவறான கருத்தாகும் எமது கட்சி வீழ்ச்சி அடையவில்லை எதிர்வரும் மே தின பேரணியில் நாம் அதனை நிரூபிப்போம் மே தின கூட்டத்தினை தொடர்ந்து அனைத்து தேர்தல் தொகுதிகளிலும் கிராம மட்டத்திலிருந்து எமது வேலை திட்டங்களை ஆரம்பிக்க உள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார் விரிவான நிதி சீர்திருத்தங்களை அடுத்து வரி வருவாயை அதிகரிப்பதில் அரசாங்கம் வெற்றியடைந்துள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் தெரிவித்துள்ளார் இது கடன் மறுசீரமைப்புக்கான முக்கிய பிரச்சனைகளில் ஒன்றாகும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார் சர்வதேச நாணய நிதியத்தினால் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நேர்காணல் ஒன்றில் வைத்து அவர் இந்த விடயத்தினை கூறியுள்ளார் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அரசாங்கத்தின் வருமானம் எட்டு புள்ளி ஒரு சதவீதத்திலிருந்து பதினோரு சதவீதமாக அதிகரித்துள்ளார் இரண்டாயிரை பன்னிரண்டு சதவீதமாக அதிகரிப்பதற்கு நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது சர்வதேச நாணய நிதியத்தின் ஒத்துழைப்புடன் இலங்கை இருதரப்பு கடன் வழங்குனர்களுடனான பேச்சுவார்த்தைகளில் குறிப்பிடத்தக்க முன்னேற்றத்தை அடைந்துள்ளது கடன் வழங்குனர்களுடன் கொள்கை அளவில் இணக்கப்பாடு எட்டப்பட்டுள்ளதுடன் அதற்கான புரிந்துணர்வு ஒப்பந்தங்களை கைச்சாத்திடுவது தொடர்பில் அரசாங்கம் கவனம் செலுத்தியுள்ளதாக நிதி ராஜாங்க அமைச்சர் கான்சா மசிங்க குறிப்பிட்டுள்ளார் ஐக்கிய தேசிய கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் பாலித தேவர பெருமவின் இறுதி கிரியைகள் இன்று பகுதியில் இடம்பெறவுள்ளது உள்ளது முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பாலித தேவர பெருமை கடந்த பதினாறாம் திகதி பிற்பகல் மின்சார தாக்குதலுக்கு உள்ளாகி உயிரிழந்தார் பிரேத பரிசோதனையை அடுத்து அன்னாரின் உடல் அவரது உறவினர்களிடம் நேற்று முன்தினம் கையளிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது அவரது உடல் அவர்களது வீட்டில் பொதுமக்களின் அஞ்சலிக்காக வைக்கப்பட்டுள்ளது அவரது உடலுக்கு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச உள்ளிட்ட அரசியல்வாதிகள் நேற்று அஞ்சலி மறைவையொட்டி அவரது பிரதேசத்தின் பல இடங்களில் மரண அறிவிதல் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளதோடு வெள்ளை கொடிகளையும் பொதுமக்கள் தங்களின் சோகத்தை வெளிப்படுத்திய வண்ணம் காணப்படுகின்றனர் இலங்கை அரசியல் வரலாற்றில் இன மத மொழிபேதம் கடந்து அனைவராலும் நேசிக்கப்பட்ட ஒரு அரசியல்வாதியாக கருதப்பட்ட பாலித தேவர பெருமவின் கிரியைகள் இன்று இடம்பெறவுள்ளது மக்கள் தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டதன் அடிப்படையில் கடந்த இரண்டு வருடங்களில் தேவையான கொள்கை மாற்றங்கள் செய்யப்பட்டுள்ளதாக தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சர் மனுஷ நாணயக்காரு தெரிவித்துள்ளார் தொழில் மற்றும் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு அமைச்சின் ஏற்பாட்டில் நேற்றைய தினம் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் ஒன்றில் கலந்து கொண்டு அவர் இந்த விடயத்தினை தெரிவித்துள்ளார் இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர் நாட்டில் தொழில் துறையில் பல சாதகமான மாற்றங்களை ஏற்படுத்த முடிந்துள்ளது கடந்த வருட இறுதியில் அந்த மாற்றங்களுக்கு அடித்தளம் வருடங்களாக மக்கள் தெருக்களில் இறங்கி கூச்சலிட்டனர் இந்த முறைமையை மாற்ற கோரினர் ஒட்டுமொத்த மக்களும் இந்த முறையில் மாற்றம் கொண்டு வர வேண்டும் என நினைத்தனர் ஆனால் மக்கள் அங்கு மனமாற்றத்தை எதிர்பார்க்கவில்லை என குறிப்பிட்டார் ஈஸ்டர் தாக்குதல் சூத்திரதாரிகள் மற்றும் தாக்குதலுடன் தொடர்புடைய அனைவருக்கு எதிராகவும் தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியில் குற்றவியல் சட்டத்தின் அடிப்படையில் தண்டனை பெற்றுக் கொடுக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது தேசிய மக்கள் சக்தியின் சட்டத்தரணிகள் நேற்று கொழும்பு பேராயர் கரத்தினால் மெல்கம் ரஞ்சித் ஆண்டகையை சந்தித்து கலந்துரையாடினர் கொழும்பு பேராயர் இல்லத்தில் நேற்று முற்பகல் இந்த சந்திப்பு இடம்பெற்றது இந்த சந்திப்பின் பின்னர் சட்டத்தரணி சுனில் வட்டகல ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போதே இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார் இதன்போது மேலும் கருத்து வெளியிட்ட அவர் ஈஸ்டர் தாக்குதல் இடம்பெற்று எதிர்வரும் இருபத்தி ஓராம் திகதியுடன் ஐந்து வருடங்கள் பூர்த்தியாகின்றன இருநூற்று எழுபதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்துள்ளதுடன் மேற்பட்டவர்கள் இதனால் காயமடைந்தனர் ஈஸ்டர் தாக்குதலின் சூத்திரதாரிகளை கண்டறிந்து அவர்களுக்கு தண்டனை பெற்றுக் கொடுப்பார்கள் என நாம் இவ்வளவு வருடம் காத்திருந்தோம் ஆனால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இதுவரை நீதி பெற்றுக் கொடுக்கப்படவில்லை குற்றவாளிகள் அடையாளம் காணப்படவும் இல்லை என குறிப்பிட்டார் 不出了。 நாட்டில் நிலவும் வறட்சியான காலநிலையால் மூவாயிரத்து அறுநூற்று நாற்பத்தி ஆறு குடும்பங்களைச் சேர்ந்த பதினோராயிரத்து நானூற்று பதிமூன்று பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ நிலையம் தெரிவித்துள்ளது அனர்த்த முகாமைத்துவ நிலையம் நேற்று வெளியிட்டுள்ள அறிக்கையில் இந்த விடயம் குறிப்பிடப்பட்டுள்ளது கம்பக மாவட்டத்திலேயே அதிக குடும்பங்கள் வறட்சியினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக குறித்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது இதற்கமைய கம்பகா மாவட்டத்தில் மாத்திரம் இரண்டாயிரத்து நானூற்று எண்பத்தி ஏழு குடும்பங்களைச் சேர்ந்த நானூற்று அறுபத்தி ஒரு பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அதே நேரம் வறட்சியான காலநிலை காரணமாக கேகாலை மாவட்டத்தில் இரண்டாயிரத்து எண்ணூற்று பதிமூன்று பேரும் கிளிநொச்சி மாவட்டத்தில் தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஒன்பது பேரும் மதுளை மாவட்டத்தில் நூற்று தொன்னூறு பேரும் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது வடக்கு மாகாணத்தில் காணி உறுதி பத்திரங்களை கைமாற்றும் நடவடிக்கை தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டுள்ளதாக யாழ்ப்பாண மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டத்தில் வடமாகாண ஆளுநர் தெரிவித்துள்ளார் யாழ் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழு கூட்டம் இணைத் தலைவர்களான ஆளுநர் பி எஸ் எம் சார்ஸ் அமைச்சர் டக்ளஸ் தேவானந்தா ஆகியோரின் தலைமையில் மாவட்ட செயலக கேட்போர் கூட்டத்தில் நேற்று நடைபெற்றது காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கல் மீள்குடியேற்றம் புதிய வீட்டு திட்டம் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பில் வடக்கு மாகாண ஆளுநர் இதன் போது கருத்து தெரிவித்தார் இந்த வருட இறுதிக்குள் மீள் நடவடிக்கை நிறைவு செய்யப்பட வேண்டும் என ஜனாதிபதி வழங்கியுள்ள பணிபுரைக்கு அமைய மீள் குடியேற்ற நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஆளுநர் குறிப்பிட்டார் இந்த அறுபதனாயிரம் உரிமங்களையும் மே மாதம் முப்பத்தி ஒராம் தேதிக்கு முன்னர் வழங்கி வைக்கும்படி ஜனாதிபதி கடைசியாக இந்த மாகாணத்திற்கு விஜயம் செய்திருந்த போது என்னிடம் தெரிவித்திருந்தார் எனவே அந்த அந்த பொறுப்பை நான் காணி ஆணையாளரிடமும் இணைக்களத்திடமும் பிரதேச செயலாளர்கள் இணைப்பிலை போல நிறைவேற்றும்படி கூறியிருக்கின்றேன் தற்போது பிரதேச செயலகங்களிலே காணி சம்பந்தமான மற்ற வேலைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைக்கும்படியான ஒரு அறிவுறுத்தலை நாங்கள் வழங்கி இருக்கின்றோம் அதாவது காணி மாற்றம் அப்படியான வேலைகளை தற்காலிகமாக இடைநிறுத்தி வைத்து இந்த உரிமை வழங்குகின்ற செயல்பாடுகளை உடனடியாக முன்னெடுத்து செல்லும்படியாக அறிவுறுத்தி இருக்கின்றோம் இலங்கை இந்திய மீனவர் விவகாரத்தில் இலங்கை அரசு ஒரே ஒரு அறிக்கையை விடுவதன் ஊடாகவே இன பிரச்சனை தீர்க்கப்படலாம் என முன்னாள் அரசியல் கைதியும் சமூக செயற்பாட்டாளருமான வீரசிங்கம் சுலெக்ஷன் தெரிவித்துள்ளார் யாழ் ஊடக அமையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடக சந்திப்பின் போதே அவர் இதனை குறிப்பிட்டார் சுலபமாக தீர்க்கப்பட வேண்டிய இந்திய இலங்கை மீனவர் பிரச்சனையை திட்டமிட்டு தமிழர் ஒன்றுப்படுதலை தடுக்கு நோக்கில் சிங்கள பேரினவாத அரசும் இலங்கை புலனாய்வு பிரிவும் இணைந்து தமிழர்களை பிரித்தாகின்றனர் எப்போதும் தமிழக அரசியல் அரங்கில் ஈழத்தமிழர் விவகாரம் கட்டாய பேசுபொருளாக உள்ளது தற்போது தமிழக தேர்தல் இடம்பெறவிருக்கும் சந்தர்ப்பத்தில் ஈழத்தமிழர் விவகாரம் இம்முறை பாரிய அளவில் முக்கியத்துவம் பெறவில்லை இந்திய இலங்கை மீனவர் விவகாரத்தை பூதாகாரமாக்கி அதனை வைத்து இம்முறை தமிழக அரசியல் களத்தில் ஈழத்தமிழர் பிரச்சனையை உள்ளார்கள் இலங்கை அரசு நிச்சயமாக ஒரு ஒரே ஒரு அறிக்கை விடுவதன் ஊடாக இலங்கை இந்திய மீனவர் பிரச்சனையை தீர்க்கப்படலாம் எவ்வாறு மீனவர் விவகாரத்தில் இந்திய எல்லைதாண்டு மீனவர்களை கட்டுப்படுத்தாத சந்தர்ப்பத்தில் இலங்கை சீன நாட்டின் கடற்படையின் உதவியைக் கோரி கரையோர பாதுகாப்பு ரோந்து நடவடிக்கை மூலம் இறைமையினே இலங்கை அரசானது தனது இறையாண்மையையும் பாதுகாப்பினையும் பேண வேண்டிய கட்டாய சூழ்நிலைக்கு தள்ளப்படும் என்ற ஒற்றை அறிக்கை மூலம் இலங்கை இந்திய மீனவர் விவகாரம் தீர்க்கப்படுவதற்கு வாய்ப்புகள் நிறைவாகவே உள்ளது மேற்கு ஆப்பிரிக்காவின் பல நாடுகளில் நிலவும் வெப்பமான காலநிலை காரணமாக நூற்றி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது உயிரிழந்தவர்களில் பெரும்பாலானோர் அறுபது வயதிற்கும் மேற்பட்டவர்கள் என சுகாதார அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர் குறித்த பகுதிகளில் வெப்பநிலை நாற்பத்தி எட்டு பாகை செல்சியஸை கடந்துள்ளதாகவும் அதிக வெப்பத்தினால் வைத்தியசாலைகளில் உயிரிழப்பவர்களின் எண்ணிக்கை அதிகரித்து வருவதாகவும் சர்வதேச தகவல்கள் தெரிவிக்கின்றன மக்களவை தேர்தல் எனப்படும் இந்திய நாடாளுமன்ற தேர்தலின் முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று ஆரம்பமாக உள்ளது இந்திய நாடாளுமன்ற தேர்தலுக்கான முதற்கட்ட வாக்குப்பதிவு இன்று காலை ஏழு மணி அளவில் ஆரம்பமாகி மாலை ஆறு மணி வரை நடைபெறும் என அந்த நாட்டு தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது ஏழு கட்டங்களாக நடைபெறவுள்ள இந்திய நாடாளுமன்ற தேர்தலில் இன்றைய தினம் முதற்கட்டமாக நூற்றி இரண்டு தொகுதிகளில் வாக்குப்பதிவுகள் இடம்பெறவுள்ளன உள்ளன முதற்கட்ட வாக்குப்பதிவுகளுக்காக பதினாறு புள்ளி ஆறு மூன்று கோடி அவர்களுக்காக ஒரு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரம் வாக்களிப்பு நிலையங்கள் தமிழகத்தில் மக்களவை தேர்தலுக்காக நிலையங்கள் அமைக்கப்பட்டுள்ளன அத்துடன் எட்டாயிரத்து ஐம்பது வாக்களிப்பு நிலையங்களில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது தமிழகத்தில் தொள்ளாயிரத்து ஐம்பது வேட்பாளர்கள் இந்த முறை மக்களவை தேர்தலில் போட்டியிடுகின்றனர் இதுபோன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள சமூகம் நியூஸ் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள் மேலும் இதுபோன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சமூக மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்